Akilam ஊடகம் நேய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூர தாக்குதலினால் பாலஸ்தீன குழந்தைகள் ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவை மட்டும் சாப்பிட்டு உயிர் பிழைத்து வருவதாக அங்குள்ள 12 முக்கிய உதவி குழுக்களின் தலைவர்கள் எச்சரித்துள்ளார்கள். இஸ்ரேல் 18 மாதங்களாக காசா மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தி வருகிறது. ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். ஆயிரக்கணக்கானோர் உடல் உறுப்புகளை இழந்து மண்ணில் நரகத்தை அனுபவித்து வருகிறார்கள். தாய்மார்கள் குழந்தைகளின் பசியை போக்க போராடுவதும், பிஞ்சு குழந்தைகள் பட்டினியால் மடிவதும் தினம்தோறும் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. ஆனால் மக்கள் உறுதியுடன் போராடி வருகிறார்கள். இடையில் ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் மக்களுக்கு சுவாசிப்பதற்கான நேரத்தை கூட வழங்கவில்லை. தூங்கிக் கொண்டிருந்த மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. மீண்டும் மக்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். காசா மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், தண்ணீர், மருத்துவ பொருட்கள் போன்ற அத்தியாவசிய பொருட்களை கூட அனுமதிக்காமல் உயிருடன் மக்களை கொன்று குவித்து வருகிறது இஸ்ரேல். மருத்துவர்கள் மற்றும் சுகாதார பணியாளர்கள் தன்னார்வ உதவி குழுக்கள் மீது கொடூர தாக்குதலை நடத்தி வருகிறது. இதன் காரணமாக காசாவில் உள்ள மனிதாபிமான உதவி அமைப்புகள் பின்னடைவை சந்தித்து வருவதாக ஏப்ரல் 17ஆம் தேதி வெளியிடப்பட்ட கூட்டு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் பரவலான மற்றும் கண்மூடித்தனமான குண்டுவீச்சு காரணமாக நடமாடுவது மிகவும் ஆபத்தானது என்பதால் 43 சர்வதேச மற்றும் பாலஸ்தீன உதவிக்குழுக்களின் 95% பேர் ஏற்கனவே காசாவில் தங்கள் சேவைகளை நிறுத்திவிட்டார்கள். ஆக்சிபாம் உதவி குழுக்களின் கொள்கை தலைவர் புஷ்ரா ஹூல்தி, குழந்தைகள் ஒரு நாளைக்கு ஒருவேளை உணவை விட குறைவான உணவையே சாப்பிடுகிறார்கள். அடுத்த வேளை உணவுக்கு சிரமப்படுகிறார்கள். எல்லோரும் பெட்டிகளில் அடைக்கப்பட்ட உணவுகளை மட்டுமே சாப்பிடுகிறார்கள். காசாவில் ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் பஞ்சம் நிச்சயமாக ஏற்படுகிறது என்று தெரிவித்துள்ளார். மேலும் காசாவில் உள்ள எல்லைகளற்ற மருத்துவர்கள் அமைப்பின் அவசர நிலை ஒருங்கிணைப்பாளர் அமெண்டோ பசோரோல், உதவி பணியாளர்கள் குறைந்த பொருட்களை கொண்டு நிவாரணம் வழங்குவதற்கான சாத்தியமற்ற சுமையை சுமந்து கொண்டு மக்கள் துன்பப்படுவதையும் இறப்பதையும் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார்கள். இது ஒரு மனிதாபிமான தோல்வி அல்ல, இது ஒரு அரசியல் தேர்வு. இது மக்களின் உயிர் வாழும் திறன் மீது வேண்டுமென்றே தண்டனையின்றி நடத்தப்பட்ட தாக்குதல்.
காசா நகரில் அல் ஜசீராவில் செய்தியாளர் ஹானி மஹ்மூத் ஏப்ரல் 18ஆம் தேதி அன்று வெளியிட்ட செய்தியாளர் காசா பகுதியில் குழந்தைகளுக்கான பால் பொருட்கள் தீர்ந்து வருவதாகவும் இதனால் குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்றும் பதிவு செய்திருந்தார். மேலும் நாங்கள் பல கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடுள்ளவர்களை கண்டிருக்கிறோம். மிகவும் பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகள் மற்றும் புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கு கூட அவர்களின் குடும்பங்களினால் மிக அடிப்படையான தேவைகளை பூர்த்தி செய்ய முடியவில்லை. சந்தைகள் மற்றும் மருந்தகங்களில் குழந்தைகளுக்கான உணவுப் பொருட்கள் பெரும்பாலும் இல்லை. காசாவில் அனைத்து அத்தியாவசிய பொருட்களும் விரைவாக தீர்ந்து வருகிறது என்று கூறியிருக்கிறார். டெயர் அல்பாவில் உள்ள அல் அக்ஸா மருத்துவமனையின் வெளியே பாலஸ்தீனர்கள் அல் ஜசீரா செய்தி நிறுவனத்திடம் ஊட்டச்சத்து குறைபாட்டால் தங்கள் குழந்தைகள் இழந்து வருவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். ஊட்டச்சத்து குறைபாட்டால் தனது மகளை இழந்த ஃபாதி அகமது மருத்துவமனை ஊழியர்கள் சிறுவனின் நுரையீரல் பாரிய தொற்றுக்களை கண்டறிந்தனர். அது அவரின் இரத்தத்தில் ஆக்சிஜன் பற்றாக்குறையை வழிவகுத்தது. சிறுவனின் பலவீன மற்றும் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக அவன் உறுதியாக இருக்க முடியாமல் போவதும் பின்னர் மருத்துவமனையில் ஒரு வாரம் கழித்த பிறகு அவன் இறந்து போனான் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் 3 நாட்களாக பால் கிடைக்காதால் தனது பேரனை இழந்ததாக சிறுவனின் பாட்டி இன்டிசா ஹம்தான் கூறுகிறார். காசாவில் குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடு மட்டுமல்ல, கடுமையான மருத்துவ சிக்கல்களையும் மற்றும் நோய்களால் பாதிக்கப்பட்டும் வருகிறார்கள். அவற்றுக்கு எளிதில் சிகிச்சை அளிக்க முடியாது. மேலும் மருத்துவ பொருட்கள் பற்றாக்குறையாக இருக்கிறது என்று அல் ஜசீரா செய்தியாளர் தாரிக் அபு அல்சிம் கூறுகிறார். காசாவின் சுகாதார அமைச்சகத்தின் கூற்றுப்படி பாலஸ்தீனத்தில் குறைந்தது 60,000 குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவர்களாக உள்ளார்கள். ஆனால் மனிதாபிமான பணியாளர்கள் பூமியில் மிகவும் ஆபத்தான இடம் என்று காசா குறித்து உதவிக்குழுக்கள் தெரிவித்துள்ளது. இதனால் குழந்தைகளுக்கு சேவைகள் வழங்குவது இன்னும் கடினமாக உள்ளது. சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் கீழ் மனிதாபிமான மற்றும் சுகாதார பணியாளர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனால் அக்டோபர் 2023 முதல் காசாவில் 400க்கும் மேற்பட்ட உதவி பணிப்பாளர்கள், 1300 சுகாதார பணியாளர்களும் இஸ்ரேல் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். பல தாக்குதல்கள் பதிவு செய்யப்படாமலும் போயுள்ளது. பாலஸ்தீன மக்களை இனப்படுகொலை செய்வது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு கிடைக்கும் மனிதாபிமான உதவிகளை கூட இஸ்ரேல் தடுத்து வருகிறது. ஆனால் இனவெறிக்கு எதிரான போரில் நாங்கள் சிந்துகின்ற ஒவ்வொரு துளி இரத்தமும் சுதந்திர பாலஸ்தீனத்தை உருவாக்கும் என்ற நம்பிக்கையில் பாலஸ்தீன மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.